ஃப்ரெண்ட்ஸ், மதுரை அண்ணா நகர்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கிராண்டான பார்ட்டி வியர் கலெக்ஷன் தான். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 600, 650 ரெண்டே ரேஞ்ச் தான். இதுவுமே ஆடி ஆஃபர்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல என்னென்ன டைப்ல வரும்னு பார்த்தீங்கன்னா, லாங் அம்பர்லா டாப், அதுக்கப்புறமா டாப் வித் கோட் மாடல், அதுக்கப்புறமா டாப் வித் ஷால் வர்றது, இந்த மூணு டைப்ல வரும். சைஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே M to XXL available. நிறைய பேர் ஃபீடிங் டாப் இருக்கான்னு எல்லா கமெண்ட்ஸ்லாட்டும் இன்ஸ்டா எல்லாத்துலேயுமே கேட்குறீங்க. நம்ம ஃபீடிங் டாப் பண்ணலை. அதே மாதிரி ப்ளஸ் சைஸுமே இப்போதைக்கு நம்மளால பண்ண முடியாது. இந்த நாலு சைஸ் நம்மளோட கடையில் ரெகுலராக இருக்கும். இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும். ஏன்னா கிராண்ட் கலெக்ஷன் இது ஆன்லைன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. டைரக்ட் விசிட் பண்ணுறவங்களுக்கு இந்த கிராண்ட் கலெக்ஷன் வந்து அண்ணா நகர்ல மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம 450, 550 ஆஃபர் வீடியோ போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால மூணு கடையிலையுமே நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க. கண்டினியூஸாக கூட்டமாக தான் இருக்கு. கிராண்டுக்குன்னு நம்ம தனியாக வைக்கும்போது மக்களுக்கு வந்து அது கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ எங்கள் பெரிய கடையில் வந்துட்டு இதோட கலெக்ஷன் ஹெவியாக நிறையா இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு மனசுக்கு போல பிடிச்சதை எடுத்துக்கலாம். நான் அதையும் சொல்லிடுறேன். மற்ற ரெண்டு கடையும் ஓப்பன். இப்போ நம்ம போன வீடியோஸில் கொடுத்த அந்த 550 shawl collection, 450 collection, legging அது எல்லாமே இருக்கும். இந்த கலெக்ஷனும் வெஸ்டர்னும் நீங்கள் அண்ணா நகர் ஷாப்பில் தான் வந்து எடுக்கணும். ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேட்டு வாங்க. இதுவுமே online orders available. Single piece கூட கொடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஃபோட்டோ சென்ட் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கோல்டன் எல்லோ கலர்ல இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு எம்ப்ராய்ட், அதுக்கு மேல பாசி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கோபா டைப்ல நெட்டட் கொடுத்தா அதுக்குள்ள அக்கோபா எம்ப்ராய்டர், அதுக்கு மேல அங்கங்க இந்த மாதிரி பெயிண்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து மெட்டீரியல் வந்து உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். கீழேயுமே அந்த நெட்டடை பெருசா கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ள அக்கோபாவும் பிளஸ் பெயிண்டிங்கும் வந்துடும். இதுல சைஸ் வந்து M to XXL available. Price வந்து ஜஸ்ட் 600 மட்டும், ஸ்பெஷலா ஆடி ஆஃபர் காண்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இங்க் ப்ளூலேயும் ஒரு கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஷேட் முன்னாடி இருக்கும். இந்த ஜெல் பென்லலாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ளூ. இதுவுமே ஒரு சூப்பரான சார்ஜெட் கலெக்ஷன் தான். உங்களுக்கு கீழேயுமே வந்துட்டு அந்த திக்கான ஒரு லேஸ் வச்சு அடிச்சிருப்பாங்க. அதனால வந்து உங்களுக்கு சார்ஜெட்டு நல்லா அந்த பவுன்சியா தெரியும். உள்ளுக்குமே உங்களுக்கு லைனிங் வந்துடும். நல்ல ஃபிளேயர் இருக்கிற ஒரு டாப் தான். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா வர்றதே L to XXL start ஆகும். இப்போ நம்ம கிட்ட XL XXLல வந்து அவைலபிளா இருக்கு. நல்லா ஹெவி ஒர்க் இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல ஜரியில எம்ப்ராய்டு ஒர்க்கு, அதுக்கு மேல சுகர் பீட்ல ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சைஸ் வந்து XL XXL, price வந்து ஜஸ்ட் 650 மட்டும்தான். இதுலயுமே கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நான் அடுத்து காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அதுல இன்னொரு சூப்பரான பர்பிள் கலர். இதுவுமே உங்களுக்கு அதே மாதிரி ஒர்க் எல்லாம் வந்துடும். சைஸுமே XL XXL available.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெஜந்தா பிங்க் கலர். அதாவது நான் முதல் காமிச்ச ரெண்டு கலர், அப்புறமா பாட்டில் கிரீன் ரெகுலரா வரும். இந்த கலர் வந்து இப்போ புதுசா போட்டிருக்காங்க. எதுவுமே ஒரு நல்ல ப்ரைஸ் ஆஃபர்ல இருக்கு. ஏன்னா இது நம்ம பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 900ல இருக்கும். இப்போ வந்து ஆடி ஆஃபருக்கு நம்மளும் ரொம்ப கம்மி பண்ணி போட்டிருக்கோம். மெட்டீரியல் வைஸ், ஒர்க் வைஸ் எல்லாமே அதே தான். நீங்க பழைய வீடியோல செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அதுலயே சூப்பரான ஒரு டார்க் பாட்டில் கிரீனுக்கும் அந்த ஒர்க்குக்கும் அவ்வளோ அழகா கொடுத்துருப்பாங்க. நல்ல தெளிவான எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சேம் XL XXL size. உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு அந்த பிரின்சஸ் கட் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு வந்து ஃபுல்லுமே பிளைனாக தான் வரும். XL XXL, 650 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்லீவ்ல உங்களுக்கு இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு பார்ட்டி வியர் டைப் தான். இந்த மாதிரி உங்களுக்கு சில்க் மெட்டீரியல்ல இந்த மாதிரி ஜக்காட் வீவ்ல கொடுத்துருப்பாங்க. அதே இது சென்டர்ல வந்து இந்த மாதிரி பாம்பாம் டிசைன் வந்துடும். இது வந்து ரிமூவல் தான். இந்த மாதிரி போட்டு மேலே கோட் போட்டுக்கலாம். உள்ளுக்க இருக்கிற அந்த டாப்போட ஸ்லீவ் வந்து ஆஃப் ஸ்லீவா மெட்டீரியல் தனியாக உள்ள கொடுத்துருப்பாங்க, நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் அவைலபிள். ஜஸ்ட் ப்ரைஸ் தெரியல, கேட்டு சொல்லிடுறேன். ரெண்டு கலர்ல அவைலபிளா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 மட்டும் வரும். டூ கலர்ஸ், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு சூப்பரான ஸ்கை ப்ளூ. இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ விசித்ரா சில்க் கேட்குறாங்க இல்லைங்களா, அந்த மெட்டீரியல் தான். அதுலேயே இன்னும் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஷிஃபான் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அது லுக் வைஸா நல்லா அதுலேயே டபுள் ஷைனிங்காக இருக்கும். இதுவுமே அதில் இன்னொரு colour, same M to XXL, 650 price. அதுக்கப்புறமா ஆன்லைன் கஸ்டமர் வந்து மெசேஜ் பண்ணிட்டு ஒரு சில பேர் இன்னுமே நார்மல் கால் பண்ண மாட்டீங்க. அந்த அமௌண்ட் எல்லாம் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு உடனே நீங்க போட்டுட்டு எங்க சைடு இருந்து உங்களுக்கு வர ரிப்ளை லேட் ஆகுதுன்னா ஒரு நார்மல் கால் பண்ணி மட்டும் கேட்டுருங்க. உடனே உடனே இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டல்ல இப்போ வந்துட்டு அந்த ஹேண்ட்லூம் சாரீஸ்ல இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு டைப் தான். அதாவது கலாம்கரி டாப் அந்த மாதிரி கேட்குறீங்க. இப்போ ட்ரெண்டிங்ல இந்த மாதிரி இதுதான் போயிட்டு இருக்கு. நம்ம இன்ஸ்டாலே நிறைய பார்ப்போம். இதுவுமே ஒரு நல்ல சாண்டல், அதுக்குள்ள இந்த மாதிரி ஏரோ மார்க் டிசைன்ல ஃபுல்லுமே கொடுத்துருப்பாங்க. கீழே அட்டாச்சபிள் பார்டர் வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கூடவே இந்த மாதிரி ஒரு ஷால் வந்துடும். இதுலயும் நான் எடுத்திருக்கேன், கண்டிப்பா ஒரு நாள் போட்டு வருவேன். ஏன்னா அது ஆல்ட்ரேஷன் காட்டி வெயிட்டிங்ல இருக்கு. இதுவே ஒரு நல்ல மெட்டீரியல். உங்களுக்கு இந்த கட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேப் இல்லாம மேல இருந்து ஒரே மாதிரி மெட்டீரியல்ல போட்டிருப்பாங்க. அந்த உள்ள கொடுத்துருக்க ஸ்டிச்சிங்குமே நமக்கு தெரியாது. ஒரு நல்ல லாங் டாப். இதோட சைஸ் வந்து M to XXL, price வந்து 600. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் வித் இந்த கொக்கோ கலர்ல அந்த ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதாவது டார்க் காப்பி கலரும் அந்த கொக்கோ கலரும் வர மாதிரி இதுவுமே ஒரு சூப்பர் டிசைன். போன டைம் அந்த ஒயிட் வித் லாவெண்டர் போட்டிருப்பேன். அதை நான் போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் எடுத்திருந்தீங்க. நான் வீடியோவில் முதல் சொல்லிட்டே தான் இருந்தேன். பட் நான் வியர் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. இப்போ அவைலபிளாக ரெண்டு கலர்ஸ்ல வந்திருக்கு. இதோட ரேட்டுமே ஜஸ்ட் இப்போ 600 மட்டும் தான். சைஸ் வந்து M to XXL வரைக்கும் அவைலபிளாக. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலரும் ஒரு மாதிரி கிரே கலர் ஃப்ளாரல் வர மாதிரி. இதுவுமே செம்மையான ஒரு கலர்.
என்னால் எல்லா கலரும் எடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால தான் ஒரு கலர் தான் தருவாங்க, அதனால தான் போடுறது. பட் இதெல்லாம் போடும்போது செம்மையாக இருக்கும். இதுவுமே M to XXL available. Price வந்து ஜஸ்ட் 600. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெயின்போ டைப்ல உங்களுக்கு இந்த மேலே வர கோட் வந்துட்டு அக்கோபா, அதுக்கு மேலே இந்த மாதிரி ரெயின்போ கலர்ஸ் நிறைய கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. லாங் கோட்டு, இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸாக ரயான்ல உள்ளுக்க வந்து டாப் வந்துடும். இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL available. Price வந்து ஜஸ்ட் 600 மட்டும். இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து பீகாக் ப்ளூ கலர், இது வந்து டொமேட்டோ பிங்க் கலர். இது ரெண்டுமே சேம் சைஸ் தான். அதே மாதிரி M to XXL available. Price வந்து ஜஸ்ட் 600 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ வித் நல்ல ஒரு fluorescent green colour and white வர மாதிரி ஒரு லாங் கோட் தான். இந்த கோட் வந்து மேலே இருக்கிற இந்த இது வந்து கொஞ்சம் சில்க் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். இது வந்து பியூர் ரயான்லேயேவும் ஸ்லீவ்லெஸ்ஸாக கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து டாப் வந்து இந்த இது வந்து 3/4 வந்துடும். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிக் டைப்பு ஒரு பெல்ட் வந்துடும். இதுவுமே சைஸ் வந்து same M to XXL. Price வந்து ஜஸ்ட் 600 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான white with baby pink colour. இது வந்து பியூர் ஒயிட், பியூர் காட்டன். இது ரயான் கிடையாது, பியூர் காட்டன். உங்களுக்கு இந்த நெக் டிசைன் வந்து சைனீஸ் நெக் கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு நீங்க வாஷ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பா சிங்க் ஆகும். நீங்க திரும்பவுமே அயன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கரெக்டா நல்லா வந்துடும். ஸோ நானும் எடுத்திருக்கேன். போட்டு வரும்போது பாருங்களேன், சூப்பரா இருக்கும். இதுவுமே வித் ஷாலோடையே வந்துடும். சைஸ் வந்து M to XXL, ரெண்டு கலர்ஸ்ல அவைலபிள். இந்த இடத்துல ரெண்டு இடத்துல நாட் வந்துடும். இந்த இடத்துலயும் இந்த இடத்துலயும் வந்துடும். நம்ம பேக் சைட் கட்டுற நாட்டை ஃப்ரண்ட் சைட் கட்டுற மாதிரி இருக்கும். இதுலயும் நாலு சைஸு. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 600 மட்டும். சாரி, இதோட ப்ரைஸ் வந்து 650 வரும். நான் பார்க்காம சொல்லிட்டேன். சைஸ் வந்து நாலு சைஸு, ரெண்டு கலர். இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து ஒரு நல்ல எல்லோ கலர். இதுவுமே ஒயிட் வித் எல்லோ வித் லைனிங்கோட ஸ்லீவுமே நல்லா உங்களுக்கு 3/4. அதில் வந்து லேஸ் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் ஷால் வந்துடும். இந்த ஷால் மெட்டீரியல் இருக்கும் இல்லைங்களா, அந்த கஞ்சி பாசம் இல்லாமல் பியூர் காட்டன் சேம் அதே மாதிரி தான் இந்த டாப்பும் கொடுத்துருப்பாங்க. ஒரு செம்ம மெட்டீரியல், நல்ல we neck, Chinese டைப்ல வந்துடும். M to XXL, 650 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வித் ஷால் மாடல் தான். இதுவுமே உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி இந்த டிசைன் பார்த்துருப்பீங்க. பட் ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு லிமிடெட் பீஸ் மட்டும் வந்து சேல் ஆனது. இப்போ வந்து திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஆலியா கட்டில் பியூர் காட்டன் தான் இதுவுமே. இதுவுமே ஒரு சூப்பரான colour. M to XXL size, நாலு சைஸு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர்ஸ் கிட்டக்க அவைலபிளாக இருக்கு. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 600 மட்டும்தான். இதில் இந்த மாதிரி ஆஃபர் டைமில் நல்ல குவாலிட்டியாக நல்ல ரேட்டில் இருக்கும்போது பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நமக்கு ஏதாவது ஃபெஸ்டிவல் போடும்போது யூஸ் ஆகிக்கணும். இப்போ பார்த்தா அந்த எல்லோ ஃப்ளாரல்லையும் இது வந்து அந்த லாவெண்டர் ஃப்ளாரல். இது பார்க்கும்போது அப்படியே அந்த நிஜமாவே அந்த ஃப்ளாரல் அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கும். கலர் ஆகட்டும், அந்த உள்ள கொடுத்துருக்குற அந்த பிரிண்டிங் ஆகட்டும், இதுவுமே ஷாலுமே நல்ல அகலமாகவும் நீளமாகவும் இருக்கும். பியூர் காட்டன் தான். வித் லைனிங் உங்களுக்கு வந்துடும். M to XXL size, just 600 price. இப்போ பார்த்தாலே பார்த்தீங்கன்னா இது வந்து கிரே கலர் ஃப்ளாரல். அதுக்குள்ள வந்து அந்த சென்டர் பாயிண்ட்ல மட்டும் எல்லோ கலர் கொடுத்துருப்பாங்க.
லீஃபோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே அதோட ஷால் தான். மூணு colours, M to XXL size, just 600 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் வித் ரெட் கலர். இதெல்லாம் நான் அதான் ஒரு சிலதெல்லாம் எப்போ வந்தாலுமே ஃபாஸ்ட் மூவிங் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் தேவையே இருக்காது. இதுவுமே ஷால் வந்துட்டு உங்களுக்கு நல்லா நீளமாக இருக்கும், பட் அகலம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த ரயான் குவாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அதனால இந்த டாப்போட மெட்டீரியல்ல தான் ஷாலும் வந்திருக்கும். M to XXL size, just 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நல்ல கிராண்ட் பார்ட்டி வியரு. எப்படின்னு சொல்றேன்னா, இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் ஹைலைட் பண்ணி நல்லா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்துட்டு கிப் பெல்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும் கிப்புக்கு. அதுக்கப்புறமா உள்ள லைனிங் வந்துடும் உங்களுக்கு. க்ரஸ்ட் சார்ஜெட்டில் கொடுத்துருவாங்க, பியூர் சார்ஜெட்டு. இந்த இடத்துல மட்டும் அந்த க்ரஸ்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. M to XXL size, price வந்து ஜஸ்ட் 650 வரும். இதில் ஸ்லீவுமே இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகா ஃபுல் ஸ்லீவாக வந்துடும். இதில் நாலு கலர்ஸ் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இதில் சைஸ் வந்து நாலு சைஸ் சொல்லியிருப்பேன். XXL மட்டும். ஏன்னா நாலு கலர் வருது இல்லைங்களா, அதனால ஒரு சைஸ்ல அவைலபிளாக இருக்காம். இது வந்து ஒரு நல்ல தீப்பெட்டி கலரு. இதுக்குமே இந்த பெல்ட் வந்துடும். இது வந்து ஒரு டார்க் ஒயின் கலரு. கிப்ல அந்த பெல்ட் போட்டு போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஒன்று பெல்ட்டோட வச்சு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்லேயே ஒரு ஷேடு அப்படியே டார்க்காக கொடுத்துருப்பாங்க, மெஜந்தா பிங்க் மாதிரி. இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிப் பெல்ட்டோட வரும். சூப்பராக இருக்கும். வியர் பண்ணி நம்ம ஒரு நல்ல பெரிய ஜும்கால்லாம் போட்டு போடும்போது. எல்லாமே XXL size, 650 price. இது பார்த்தீங்கன்னா இந்த க்ரஸ்ட் ரயான்லேயும் க்ரஸ்ட் ரயான் தான். இது வந்து உங்களுக்கு ரயான் மாதிரியும் இருக்காது, பூனம் மாதிரியும் அது ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்ட்ல இருக்கும் அந்த மெட்டீரியல். இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸ்ல ஜஸ்ட் 600 மட்டும். சைஸ் வந்து M to XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்கு. இதுலையுமே கலர் வந்துட்டு ரெகுலராக வர கலர்ஸ் போக எக்ஸ்ட்ராவாக ஒரு கலர் ஆட் ஆயிருக்கு. இது வந்து ராமர் கிரீன் கலர். இந்த புது கலர் வந்து இதுதான், ஒரு பீச் பிங்க் கலர். அதில் வந்து உள்ளுக்கு அந்த பர்பிள் கலர்ல, டார்க் பர்பிள் கலர்ல அந்த மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சாண்டல். இது எல்லாமே நியூ டிசைன்ஸ், ரெகுலராக வர்றதுலயே பெஸ்ட்டாக போகிற டிசைன்ஸு. இது வந்துட்டு ஒரு நல்ல ராணி பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு காலர் டைப்பு. இந்த மாதிரி காலர் டைப்பு, சென்டரில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பாம்பாம் டிசைன் வந்திருக்கும். ஸ்லீவ் வந்து நல்லா கொஞ்சம் லாங் ஸ்லீவ் கொடுத்து அந்த ஸ்லீவோட எஜ்ஜில் வந்து பைப்பிங் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு பாட்டில் க்ரீன் அண்ட் ரெட்டு, அப்புறமா மஸ்டர்ட் எல்லோ வர மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லுமே அந்த வீவிங் கொடுத்து அதுக்குள்ள அங்கங்க ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு ஃப்ராக் கட்டிங். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஹிப்புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மிரர் ஸ்டோன் ஒர்க் பண்ண ஒரு பெல்ட் வந்துடும். 600 price, M to XXL size. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இங்க் ப்ளூ கலர்ல இதுவுமே ஒரு இது வந்து டிஷ்யூ சில்க் மெட்டீரியல், சில்க் இல்லை, டிஷ்யூ சில்க் மெட்டீரியல். இந்த மாதிரி ஒரு லாங் சைஸ் பார்டர் இருக்கும், கீழேயுமே வந்துடும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அதே பார்டர் கொடுத்து அதுக்குள்ள ஜரி பிளஸ் மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. M to XXL size, just 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க்கு வயலட் கலர்னு சொல்றதா இல்ல தீப்பெட்டி கலர்னே வச்சுக்கோங்க. இதுவுமே ஒரு சிக்கன் கறி ஒர்க். அதாவது நம்ம ஷால் வித் டாப் இந்த சிக்கன் கறியில கொடுப்போம். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சென்டர்ல மட்டும் இந்த மாதிரி ஜரி ஒர்க் பண்ணி அதுக்குள்ளுக்க வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மாதிரி மிரர் ப்ளஸ் குட்டி குட்டியா இந்த ஒரு பீட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. M to XXL size, 600 price. இதுவுமே மெட்டீரியல் வந்து பியோர் ரேயான் மெட்டீரியல் தான். இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த அந்த தீப்பெட்டி கலர்லயே இன்னொரு கலர். இது வந்து பியோர் பிளாக். அதில் வந்து அந்த கோல்டன் ஜமிக்கி அவ்வளோ அழகா இருக்கும். இதுவுமே சென்டர்ல மட்டும் அந்த ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே M to XXL size, 600 price, without lining தான். பட் நல்லா திக்காக இருக்கும். முதல் காமிச்சது வயலட் கலர், இதுதான் கரெக்டான தீப்பெட்டி கலர். உங்களுக்கு ஒரு இடம் பாக்கி இல்லாமல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லுமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன் தான். M to XXL, 600. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் கோட் மாடல். இதுவுமே நம்மளோட சின்ன கடையிலேருந்து வந்துட்டு இருக்கிற பீஸ் தான். பட் இன்னைக்கு வரைக்கும் இதோட மவுஸ் குறையாம இருக்கு. அதே மெட்டீரியல், அதே சார்ஜெட் கலெக்ஷன் தான். இதுவுமே உங்களுக்கு ரிமூவல் டாப் தான். மேலே வந்துட்டு உங்களுக்கு சார்ஜெட்ல கோட் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதில் M to XXL நாலு சைஸ் சொல்லியிருப்பேன். கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ராணி பிங்க்லேயே கொஞ்சம் லைட் ஷேட் ஆட்டம் வரும். இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட் 650 மட்டும்தான் இப்போ ஆடி ஆஃபரில். இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதில் வர்ற நாலு கலர்ஸ் ரெகுலராக இருக்கிற இந்த டார்க் தீப்பெட்டி கலர், அதுக்கப்புறமா பீகாக் ப்ளூ கலர், அப்புறமா இந்த பர்பிள் கலர், நாலு கலர்ஸுமே available. Same M to XXL size, 650 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பியூர் காட்டன் தான். அதில் வந்து உங்களுக்கு இந்த சைடில் மட்டும் ஒக்கோபா டிசைனும் சென்டரில் வந்து மெட்டீரியலாக கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து கான்ட்ராஸ்டாக அந்த லைட் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரிங்க, அது பார்டர் இல்லை. உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க, ஃப்ராக் மாதிரி. இதுவுமே M to XXL size, just 600 price. எதுவுமே டிசோ சில்க்லேவும் அந்த ஃப்ளாரல் ஃபுல்லுமே உங்களுக்கு ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. M to XXL size, just 600 price, with லைனிங்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் மட்டும் ஜரி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. இதுவுமே லாஸ்ட் டைம் தீபாவளி எப்போ மட்டும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கலர்ஸ்ல இந்த மட்டும் வந்து ராணி பிங்க் கலர்ல மட்டும் அவைலபிள் இருக்கு. ஏ லைன் டைப் குர்த்தி. இது உங்களுக்கு ஸ்லீவுக்கு லைனிங் வராது, டாப் வந்து லைனிங்கோட வந்துடும். M to XXL, just 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒயிட்லேயே ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி அக்கோபா டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே வந்து சார்ஜெட் தான், நல்லா heavy quality georgette. M to XXL size, single colour, 600 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சார்ஜெட்ல இந்த ஃபுல் வீவிங் வரதா. இதுவும் ரெகுலர் டிசைன் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து புதுசு. நல்லா டார்க் பாட்டில் க்ரீன்ல அந்த ஃப்ளாரல் 3D டிசைன்ல ரொம்ப அழகா இருக்கும். M to XXL size. இதுலேயுமே மற்ற ரெண்டு கலர்ஸும் எக்ஸ்ட்ராவும் அவைலபிள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ராணி, sorry, light baby pink colour. அதுக்கப்புறம் இது வந்துட்டு லைட் ஸ்கை ப்ளூ கலர். எல்லாமே உங்களுக்கு பேக் நாட்டுமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டசலோட வந்துடும்.
M to XXL மூணு கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 600 மட்டும்தான். ஆடி ஆஃபர்ல எல்லாமே நல்ல குவாலிட்டி. உங்களுக்கு எதுவுமே குவாலிட்டி வைஸ் டிஃப்ரெண்ட் ஆகாது, அதே குவாலிட்டி தான். ப்ரைஸ் மட்டும் ட்ராப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நல்ல கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரேயான் இல்லாத பியோர் காட்டன் டாப் தான். இது வந்து உங்களுக்கு ஆலியா கட், அதாவது பேசிக் டைப் ஆலியா கட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இதுவுமே ஃபுல்லுமே ஹேண்ட் இந்த நூல் எம்ப்ராய்டரியே கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே இந்த மாதிரி ஃபுல்லுமே உங்களுக்கு ஜஸ்ட் எம்ப்ராய்ட் ஒர்க்கோட லைட் ஷேடு, ஒரு light blue colour, M to XXL size, 600 price. ரெண்டு கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு பீச் பிங்க் கலரு. ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட்லேயும் அந்த த்ரெட் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. நாலு சைஸும் அவைலபிள். இப்போ பார்த்தது எல்லாமே லாங் அம்பர்லால ஃபேன்சி கலெக்ஷன் தான். பார்ட்டி வியர் கேட்டிங்க, அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் கலெக்ஷன் கேட்டிருந்தீங்க. அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவா அப்லோட் பண்ணிடுவோம். ஷார்ட் டாப், அப்புறமா பலாசோ பேண்ட்டுமே இன்னும் போன வீடியோவில் போட்டிருந்ததுக்கு சூப்பர் சப்போர்ட் இருந்தது. அதோட கலெக்ஷன்ஸுமே அடுத்து ரீஸ்டாக் ஆயிடுச்சு, வந்துடும். அதுவுமே ஒரு நல்ல ஆஃபரோடய தான் வரும். ஸோ இதுவுமே எப்பவும் போல சிங்கிள் பீஸ் ஆர்டர் கொடுத்துக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்காண்டி சொல்லிடுறேன், வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த நம்பருக்கு அனுப்பிட்டு ஒரே ஒரு டைம் நார்மல் கால் பண்ணி அவைலபிள் கேட்டு அமௌண்ட் போட்டுருங்க. கால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸிங் சீக்கிரமா பண்ணிடுவாங்க. நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுல இருந்து 3 நாள்ல வந்துடும். ஸோ இந்த கலெக்ஷன் வர அன்னைக்கு வந்து முஹரம் பண்டிகை, ஸோ ஹாலிடே தான். டைம் இருக்கிறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்க விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை எடுத்துக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர் எங்க இருந்தனாலும் கொடுக்கலாம். இது எல்லாமே டைரக்ட் விசிட் பண்றவங்க அண்ணா ஷாப் வந்துருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.